Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக இந்த கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமைன்னு பார்த்து நமது ராசிக்கு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் அதிர்ஷ்டம் எல்லாம் காத்திருக்குங்கிற டீட்டெயில்டான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான யூனிக்கான தனித்துவமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். இந்த வீடியோ முழுமையாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிர்ஷ்ட நேரம், அதிர்ஷ்ட எண், காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபார பணிகள் இதை பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்க முடியும். நமது ராசிக்கு இந்த மாதிரி விஷயங்கள் எப்படி நன்மை பயக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதனால நமது சேனலோடு இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாங்க இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்கள் எப்படியெல்லாம் இருக்குங்கிறத இப்போ பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூன் மாதம் 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைய தினம் தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் 32ஆம் நாள், தமிழ் மாத கடைசி தினங்க. இன்றைய தினம் நாளை முதல் ஆனி மாதம் ஆரம்பிக்கிறது. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் மதியம் 1 மணிக்கு பிறகு ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு வந்து விடுகிறாருங்க. அதனால மதியம் முதல் நமது கும்பராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குதுங்க. இந்த மாதிரி சந்திராஷ்டம தினத்துல நீங்க என்னென்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க முக்கியமான சில பேச்சுவார்த்தைகள், அது திருமணம் சம்பந்தமாக இருக்கலாம், உங்க வேலைவாய்ப்பு சம்பந்தமாக இருக்கலாம், அல்லது உங்களது வியாபாரம் சம்பந்தமாக சில முக்கியமான மீட்டிங்காக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் சரிங்க. மேலும் உங்க செலவுகளும் எதுவாக இருந்தாலும் சரி, முக்கியமான சில செலவுகள் செய்யணும்னாலும் சரி, நீங்க இன்றைய தினம் மதியத்துக்கு பிறகு நீங்க வந்து ஆரம்பிக்க கூடாதுங்க. காலையிலேயே முடிச்சிடுறது உங்களுக்கு நல்லது. முக்கியமான வேலைகள் எல்லாத்தையுமே 1 மணிக்கெல்லாம் முடிங்க. முக்கியமான பேச்சுவார்த்தைகள் எல்லாத்தையுமே நீங்க மதியம் 1 மணிக்கெல்லாம் முடிச்சிட்டீங்க அப்படின்னா இன்றைய தினம் அழகான ஒரு நாளாக மாறும் நண்பர்களே. மதியத்துக்கு பிறகு நீங்கள் கூடுதல் பொறுமையாக இருக்கணும். ஏன்னா மதியம் 1 மணிக்கு பிறகு நமக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குங்கிறதுனால நீங்க கூடுதல் பொறுமையாக அமைதியாக இருந்து வார்த்தைகளை கண்ட்ரோலாக வச்சுக்கிட்டு நீங்க இன்றைய தினம் நீங்களும் உண்டு உங்க வேலையில் உண்டு என்று நிம்மதியாக இருக்க முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டுங்க. காலை நேரத்துல புதுசாக ஆரம்பிக்கக்கூடிய வேலை எல்லாத்தையுமே நீங்க ஆரம்பிங்க. ஆனா மாலை நேரத்துக்கு பிறகு ஒரு மதியம் 1 மணிக்கு பிறகு நீங்க எந்த வேலையும் புதுசாக ஆரம்பிக்க வேண்டாம். உங்க எக்ஸ்பீரியன்ஸான வழக்கமான வேலைகளை தொடர்ந்து செய்யலாம். அதுல எந்த தடையும் கிடையாது. அப்படி செய்தீங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு ரொம்ப அழகாக மாறுங்க. இன்றைய தினம் எந்த விதமான மீட்டிங்காக இருந்தாலும் காலையிலே முடிச்ச நண்பர்களே, இன்றைய தினம் உங்களது சக்தி முழுவதையும் நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக்கணும். சில பேர் கஷ்டத்துல இருக்காங்க அப்படின்னா கண்கூட உங்களுக்கு அது தெரியும் போது நீங்க சும்மா இருக்காம உங்க சக்தியை வந்து மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுக்காக நீங்க பயன்படுத்தலாம். இன்றைய தினம் மனதில் ஒரு விதமான சோர்வு ஏற்பட்டாலும் அதெல்லாம் நீங்கி விடக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதனால நீங்க கவலைப்பட ஏதும் இல்லை.
தேவையில்லாத விஷயங்களை யோசிச்சு நீங்க குழப்பிக்கொள்ளக்கூடாதுங்க. உங்களுக்கு ஏதாவது குழப்பங்கள் இருந்ததுன்னா அது குறித்த நல்ல எக்ஸ்பர்ட்டுடைய ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொள்வதில் தயக்கம் காட்ட வேண்டாம். இன்றைய தினம் அலுவலக பணிகளில் உங்களுக்கு கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வு தேவைங்க. உங்களை சுற்றி என்ன நடக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கொண்டு நீங்கள் வேலை பார்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம். வியாபார ரீதியாக இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக நிறைய அனுபவங்களை கிடைக்க பெறுவீங்க. ஆனால் நீங்கள் வியாபார ரீதியாக ஏதாவது முக்கியமான முடிவு எடுக்கணும் அப்படின்னா இன்றைய தினம் மதியத்துக்குள்ளார அதை எடுத்துறது நல்லதுங்க. மதியத்துக்கு பிறகு எந்த முக்கியமான முடிவும் எடுக்க வேண்டாம். வழக்கமான வேலைகள் மட்டும் தொடர்ந்து செய்யலாங்க. வியாபார பணிகளை கொஞ்சம் நீங்கள் சிந்தித்து செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியம் நண்பர்களே. திடீர்னு எதிர்பாராத வகையில் சில பயணங்களுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகும். எந்த ஒரு பயணங்களாக இருந்தாலும் சரிங்க, உங்கள் உடம்பின் மீது கவனமாக இருக்கணும். மேலும் பயணங்களின் போது நீங்கள் தேவையான விஷயங்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டீங்களா, நீங்கள் போகக்கூடிய காரியங்களுக்கு உண்டான முக்கியமான கோப்புகள் எல்லாத்தையும் நீங்கள் வந்து கையில் எடுத்துக்கிட்டீங்களாங்கிறத நீங்கள் செக்லிஸ்ட் போட்டு செக் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியங்க. இல்லை அப்படின்னா கொஞ்சம் அலைச்சல் உங்களுக்கு அதிகமாகலாம். அதனால திட்டமிடல் ரொம்ப ரொம்ப அவசியங்க. திட்டமிடல் மற்றும் செக்லிஸ்ட் போட்டு எல்லா பொருட்களையும் நீங்கள் பராமரிக்கிறதெல்லாம் ரொம்ப முக்கியம். பயணங்களின் போது உங்கள் உடைமைகள் மீதும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் இங்கே கோவப்படக்கூடாதுங்க. முன் கோபம் அப்படின்றத நீங்கள் தவிர்த்துட்டீங்க அப்படின்னா இன்றைய நாள் உங்களுக்கு வேற லெவலில் நல்ல நாளாகவே அமையுங்க. ஏன்னா கோபம் காரணமாக தான் பல பிரச்சனைகள் வருங்க. ஏன்னா கோவப்பட்டீங்கன்னா வார்த்தைகளை சரியாக பேச மாட்டீங்க, தவறான வார்த்தைகளை பேசிடுவீங்க. நீங்கள் சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் தான் மற்றவங்க கணக்கில் எடுத்துக்குவாங்க. நீங்கள் ஏன் பேசுனீங்க அப்படின்றத நீங்கள் எவ்வளோதான் விளக்கம் சொன்னாலும் யாரும் கேட்கறதுக்கு தயாராக இருக்க மாட்டாங்க. அதனால நீங்கள் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு பொறுமையோடு இருந்தீங்கன்னா இன்றைய தினம் உங்களுக்கு அழகான ஒரு நாளாக கண்டிப்பாக மாறுங்க. நல்ல அனுபவங்களை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. ஸோ இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்கள் திறமைகளை மற்றவங்களுக்காக பயன்படுத்துங்க. ஏன்னா உங்கள் திறமைகளை பயன்படுத்தலை அப்படின்னா அதனால உங்களுக்கும் ஒரு லாபம் இல்லை, மற்றவங்களுக்கும் ஒரு லாபம் இல்லை. உங்கள் திறமைகளை மாறாக வெளிப்படுத்தினீங்க அப்படின்னா கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்தீங்கன்னா அது உங்களுக்கு பல மடங்காக திரும்பி வருங்க. நாளோட பிற்பகுதியில் உங்களுக்கு கொஞ்சம் பண வரவு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் நீங்கள் வந்து பணத்தை செலவு செய்யறதுல ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். எந்த விதமான முதலீடும் நீங்கள் செய்யாமல் இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. முக்கியமாக ஏதாவது முக்கியமான முதலீடு செய்யறதுனா இருந்தால் கூட நீங்கள் 1 மணிக்கெல்லாம் முடிச்சிறது நல்லதுங்க. நல்ல ஆலோசனைகளை பெற்று ஆழமான அறிவை ஏற்படுத்தி கொண்டு முதலீடு செய்வது நல்லது. உங்கள் வீட்டு பேர குழந்தைகள் உங்களுக்கு சந்தோஷத்துக்கு இன்றைக்கி நல்ல ஒரு வழிமுறைகளை ஏற்படுத்தி தருவாங்க. இன்றைய தினம் உங்கள் வீட்டு குழந்தைகள் கூட அதிகமான நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணால் நீங்கள் ஆனந்தமாக இருப்பீங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்கள் மனம் குறைந்த காதலுடனான காதல் உறவுல நீங்கள் பொறுமையாக இருக்கணுங்க. சின்ன சின்ன அப்செட் ஆகக்கூடிய சூழல் உங்களுக்கு இன்னைக்கு ஏற்படலாம். மன வருத்தங்கள் ஏற்படக்கூடிய சூழல் காதல் இருக்கிறதுனால இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில பொறுமை தேவை. இன்றைய தினம் நீங்கள் முக்கியமான சில வேலைகளை மறந்துவிட்டு பொழுதுபோக்குகள் அதிகமாக ஈடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதனால கொஞ்சம் கவனமாக எந்தெந்த வேலைகளை முடிக்கணுங்கிற ஒரு ஷெட்யூலை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரு லிஸ்ட்டை ரெடி பண்ணுங்க. இந்த வேலைகள்லாம் இன்னைக்கு முதல்ல முடிக்கணும் அப்படின்ட்டு லிஸ்ட்டை ரெடி பண்ணிட்டீங்கன்னா எந்த வேலையும் முடிக்காம நீங்கள் வந்து விட மாட்டீங்க. ஸோ கொஞ்சம் ஞாபகம் மறதி பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கு நல்ல வாய்ப்புகளாக இருக்கும். இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணையின் மூலமாக கொஞ்சம் லாஸ் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கூடுதல் விழிப்புணர்வோடு இருக்கணுங்க. உங்கள் வாழ்க்கை துணையின் பேச்சை கேட்டு எதுவுமே செய்யாதீங்க. இன்றைய தினம் நீங்கள் உங்கள் அனுபவத்தை பயன்படுத்தி உங்கள் காரியங்களில் ஈடுபடுங்கள். கண்டிப்பாக இல்லைன்னா இல்லற வாழ்க்கையில உங்களுக்கு திருப்தி இல்லாத சூழ்நிலை ஏற்படலாங்க, மன வருத்தங்கள் ஏற்படலாம். அதை தவிர்த்து விட பொறுமையோடு செயல்படுங்க நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் ஆனந்தமாக வாழ முடியும். அதற்கு நீங்கள் கூடுதல் பொறுமையாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம் நண்பர்களே. உங்களது பேக்ரவுண்டில் நல்ல உதவி செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க, அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் சில காரியங்கள் முடிப்பதற்கு உங்களுக்கு நண்பர்கள் உதவிக்கு தேவைப்பட்டதுன்னா கண்டிப்பாக கேட்டு பெற்றுக் கொள்ளுங்கள் நண்பர்களே.
நல்ல மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு மாறும். நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். ஆனால் கோபத்தை தவிர்த்து விட்டு பொறுமையுடன் செயல்படுங்கள். இன்றைய தினம் வெற்றிகரமான ஒரு நாள். மதியத்துக்கு பிறகு பொறுமையா இருக்கணுங்க. மதியம் வரை உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. அந்த மதியம் வரை நீங்கள் முக்கியமான காரியங்கள், பேச்சுவார்த்தைகள் எல்லாத்தையும் நீங்கள் முடிக்கிறதுக்கு அந்த மதிய நேரம் வரை நீங்கள் டைம் வந்து பயன்படுத்திக்கலாம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை நான் அழகாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் லைட் கிரீன் கலரை பயன்படுத்தினா அதிர்ஷ்ட நிறமாக அது அமையும். மேலும் நம்பர் 6 வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கும்பராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு மனதளவில் சின்ன சின்ன சோர்வுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் திட்டமிட்டு செயலாற்றுங்கள். தேவையில்லாத அலைச்சல்களை தவிர்த்து விட்டால் சோர்வுகளை குறைத்துக் கொள்ள முடியும். மேலும் உங்கள் சிந்தனைகளை குழப்பம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் தெளிவோடு இருப்பதற்கு தகுந்த நபர்களுடைய ஆலோசனைப்படி நடந்து கொள்வது நல்லதுங்க. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்க வியாபார ரீதியாக பணிகளில் கொஞ்சம் அனுகூலம் இல்லாத சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருங்க. மற்றவங்க செய்யக்கூடிய தவறுகளுக்கு உங்களை வந்து பலிகடாவை மாற்றிடுவாங்க. அதனால கொஞ்சம் கவனமாக வேலை செய்யுங்க. வியாபாரிகள் இன்றைய தினம் முதலீடுகளில் அவசரப்பட வேண்டாம். சிந்தித்து செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியங்க. முக்கியமான முதலீடுகள் ஏதாவது செய்யணும் அப்படின்னா நீங்கள் காலை நேரத்துக்குள்ள வர மதியம் 1 மணிக்கெல்லாம் முடிச்சிறது நல்லது. இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் அலர்ட்டாக இருக்க வேண்டிய ஒரு நாள். பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு வேற லெவலில் புகழ் கொடுக்கக்கூடிய கெத்தான ஒரு நாளாக இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்பில் இருந்தாலும் நீங்கள் கோபத்தை குறைச்சிக்கிறது ரொம்ப முக்கியம். அப்பதான் உங்களுக்கு புகழ் கூடும். கோபத்தை கைவிடுங்கள், பொறுமையை கடைபிடியுங்கள், நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். சில பணிகளை வந்து அலைச்சல் ஏற்படுறதுனால திட்டமிட்டு செயலாற்றுங்கள். வெற்றிகரமான ஒரு நாளாக இன்றைய தினத்தை வந்து நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். நல்ல புகழை சம்பாதிக்க முடியும்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.